மதிப்பு கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நவம்பர் மாதம் துவக்கமே இருக்குது. முதல் நாளே இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் 3ஆம் தேதி நடக்க இருக்கு. ஒரு சிறப்பான தரமான சம்பவம்னே சொல்லலாம். அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு யோகாதிபதி ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா யோகாதிபதியான கிரகத்தோட நிலை ரொம்ப முக்கியம். அவர் கெடவே கூடாது, எந்த வகையிலையும் கெடக்கூடாது, குறிப்பாக நீசம் அடையக்கூடாது. ஆனால் இப்போ வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச நிலையில் இருந்துட்டு இருக்கார். அதாவது உங்களுடைய யோகஸ்தானம் அப்படின்றது வந்து யோகஸ்தானம் மட்டும் கிடையாது, உங்களோட குலதெய்வம், பூர்வ புண்ணியம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம், மனோஸ்தானமாக சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்தானத்துக்குரிய அதிபதியே கெட்டு போயிட்டார் அப்படின்னா குலதெய்வமே நமக்கு வேலை செய்யலைன்னு அர்த்தம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ இருந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து 3ஆம் தேதி உங்களுடைய யோகாதிபதியான குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சிக்கல்கள்லேருந்து வெளிப்பட்டு, தன்னோட நீச நிலையிலேருந்து வெளிப்பட்டு ஹீரோவாக வந்து நிற்க போகிறாரு. எப்படின்னா அவரோட தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியில் வந்து அமர போகிறாரு. கன்னி ராசியிலேருந்து திரிகோணஸ்தானம் 9ஆம் இடத்துல இருந்தாலும் கூட நீசம் அது. அந்த நீசத்தை விட்டு அவர் வந்து ஆட்சி பலம் மற்றும் மூல திரிகோண வீடாகவும் வரக்கூடிய அந்த துலா ராசியில சுக்கிரன் வந்து அமர போகிறார் அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு ராஜயோகத்துக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் யோகாதிபதி பலம் பெறுறது நீங்கள் ஒரு யோகமான நபராக நீங்கள் மாற போறீங்கன்றதுக்கான அடையாளம்.